அவங்க பாட்டுக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வீட்டுல உட்காந்துருவாங்க. நீங்க தான் கோர்ட்டு கேஸ்னு அலையணும். வரதட்சணை கொடுமை, பெண் வன்கொடுமை, முதல் மனைவி சம்மதம் இல்லாம ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுன்னு இஷ்டத்துக்கு இழுத்து விட்டுருவாங்க. அதுவும் இப்பெல்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றம்னா எந்த ஜட்ஜும் ஈவிரக்கம் காட்ட மாட்டாங்க, காட்டவும் கூடாது. குறைஞ்சது 7 வருஷமாவது கதிர் தண்டனை அனுபவிக்கணும்.
ஏன் சார் இந்த சிக்கலும் தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா?
அது உங்ககிட்ட தான் இருக்கு கதிர். அந்த பொண்ணையே டைவர்ஸ் கேட்க வைங்க, மியூச்சுவலா ஒத்துக்க வைங்க, எல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும். கதிர், அப்ப நான் கிளம்புறேன்.
Okay sir.
அம்மா வரங்கம்மா.
ஆ ஆ
அம்மா, நான் சார் அனுப்பிச்சு வந்துடுறேன். வாங்க சார்.
ம்.
வாடா.
அக்கா, என்னக்கா அது வக்கீல் இப்படி சொல்லிட்டு போறாரு? ஒத்த புள்ளைய பத்து வச்சிருக்க கதிர், நான் உனக்கு மட்டும் இல்லக்கா, எனக்கும் உசுறு தான். 7 வருஷம் உள்ள வச்சிருவாங்களமே. அந்த சிதம்பரம் பணம் காசு உள்ளவன்க்கா, விட மாட்டாக்கா, செஞ்சாலும் செஞ்சிருவான். படிச்சவங்க சொன்னா சரியா தானக்கா இருக்கு.
வக்கீலா சொல்லலடா, இப்படி சொல்லணும் பயமுறுத்தணும்னு கதிர் சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கான்.
என்னக்கா சொல்ற?
விவரம் சொல்லாம இவ்வளவு காலையில எந்த வக்கீல்ட கூப்பிட்ட உடனே வருவாரு? நீ கதிரை கவனிச்சியா? எதுவுமே தெரியாத மாதிரி இங்க வந்து ஒவ்வொரு சந்தேகமா கேக்குறான். அவனுக்கு ஆனா ஆவன்னா கத்து கொடுத்தவ நான், 1 2 3ன்னு சொல்லி கொடுத்தவ நான். என்கிட்டே வந்து தம்பி, என் வார்த்தை உதட்டுலேந்து வராது, என் அடி மனசுலேந்து வரும். சொன்னா சொன்னதுதான். உனக்கு புரியும்ல? இன்னைக்கு உன் மாப்பிள்ளைக்கு கல்யாண நாள் இல்ல?
இதே மாதிரி என் கல்யாண நாள் அன்னைக்குதான் என் பூவையும் பொட்டையும் அழிச்சு என்னை விதவையாக்குனாங்க. இந்த நாளையே என் புருஷனை கொன்னவன பழி வாங்குற தொடக்க நாளா நான் வச்சிருக்கேன். தம்பி, சோமண்ணனுக்கு ஃபோன் பண்ணு. இன்னைக்கே இப்பவே பொண்ணு பார்க்க வரோன்னு சொல்லு.
அக்கா, கதிருக்கு சந்தேகம் வந்திருக்கா. அப்புறம் முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சான்னா ரொம்ப சிக்கலாக இருக்கா. வேற ஏதாவது வழியா பார்ப்போம்க்கா.
தம்பி, கதிருக்கு தெரிய வேண்டாம். நாம சோமு வீட்டுக்கு போகவும் வேண்டாம். மலர்விழிய கூட்டிக்கிட்டு தண்டபாணி அண்ணன் வீட்டுக்கு சோம அண்ணனை வர சொல்லு. புரியுதுல்ல?
புரியுதுக்கா.
ஏற்பாடு பண்ணு.
சரிக்கா.
கதிருக்கு மட்டும் இல்ல, நீ, நான், சோமு அண்ணன் குடும்பம் இவங்கள தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
சரிக்கா.
தைரியமா இருங்க கதிர், உங்க அம்மா மனசை மாத்திடலாம். அவங்க ஆபரேஷனுக்கு ஒத்துப்பாங்க.
ரொம்ப thanks sir. Sir, நான் அப்புறமா உங்களை உங்க ஆஃபீஸ் வந்து பார்க்குறேன் சார்.
ஓகே கதிர், வாங்க.
சார், ஆட்டோ வந்துருச்சு.
நான் வரேன் கதிர்.
ஆ okay sir.
இருங்க சார். சாரிடா மச்சான், நீ லாயரை கூட்டிட்டு வந்ததும் நான் ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். தேவி டைவர்ஸ் பண்ணாம அம்மாவுக்கும் ஆப்ரேஷனை பண்ணிடலாம். அம்மா ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்குவாங்க தானே?
எப்படி அவங்க ஒத்துக்காம இருப்பாங்க? டேய், எனக்கு லேசா தலைவலிச்சாலே எங்க அம்மாவால தாங்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு என் மேல பாசம். அந்த பாசத்தை வச்சுதான் அவங்க மனசை மாத்தணும்னு நினைக்கிறேன். அதான் கிருஷ்ணமூர்த்தி சாரை சொல்ல சொன்னேன். டேய், என்னை 7 வருஷம் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு எங்க அம்மா என்னைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. <laughs> வா.
ம்.
கதிரு,
என்னம்மா?
என்னை ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்கு முன்னால நான் எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா.
என்னம்மா ஊருக்கு போகணுமா?
இல்லப்பா, எப்படியும் ஆப்ரேஷனுக்கு முன்னால நம்ம ஊர்ல இருக்கவங்களாம் வருவாங்கல்ல. எனக்கு சோமண்ணனையும் அவர் பொண்ணுங்களையும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
சரிம்மா, போய் பார்த்து வந்துடலாமே.
சோம அண்ணன் வீட்டுக்கு இங்கிருந்து ரொம்ப தூரம் போகணுமா? நம்ம பாரதி வீட்டுக்கு போலாம். அவங்களும் ரொம்ப பாசமா வந்து விசாரிச்சுட்டு போனாங்கல்ல. சோமண்ண குடும்பத்தை அங்க வர சொல்லலாம்.
அக்காவுக்கு உடம்பு இருக்கிற நிலையில அலைச்சல் வேணாம்னு நான் தான் சொன்னேன் மாப்பிள்ள.
ஓ சரிம்மா, பாரதி வீடு இங்க பக்கம்தான், போயிட்டு வந்துடலாம்.
ஆ கதிரு, நீ கொஞ்சம் நல்ல பேண்ட் சொக்காயா போட்டுக்க. இஸ்திரி போட்டு வச்சிருக்கல்ல?
போட்டு வச்சிருக்கேன்.
பாரு, முகம் எப்படி வேர்த்து என்ன வடிகிறாப்புல இருக்கு. நல்லா சோப்பு போட்டு முகத்தை கழுவிக்கோ, பவுடர் போட்டுக்கோ, அந்த சென்ட் இருக்குல்ல அதெல்லாம் அடிச்சுக்க.
சரி
தலையெல்லாம் ஒழுங்கா வாரிக்கடா கண்ணு.
அம்மா அம்மா போதும் போதும், உங்க புள்ள ரொம்ப அழகா தாம்மா இருக்கான். அவன் என்ன சினிமால நடிக்கவா போறான்? அவன் நடிகர் இல்ல, டைரக்டர்.
நீ சும்மா இருடா, உனக்கு ஒன்னும் தெரியாது. இவன் வெளியில போனான்னா 4 பேர் பார்த்து ஆச்சரியப்படணும், ரசிக்கணும். எங்க ஊர்ல இவங்க அப்பா மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கிட்டு கிளம்புனார்னா அவர் வண்டி சத்தம் கேட்டதுமே அவர் கம்பீரத்தை பார்த்து ரசிக்கிறதுக்கு அத்தனை பேரும் வாசலுக்கு ஓடி வருவாங்க. தெரியுமா உனக்கு?
சரிம்மா, நாங்க போய் டீ கடையில் டீ சாப்பிட்டு வந்து ஒரு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
ம்
ம்.
வா.
ஏய், அம்மாவை ஒரு வழியா சமாளிச்சாச்சே. இன்னைக்கு அவங்க சொன்ன மாதிரியே பாரதி வீட்டுக்கு கூட்டு போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஆ
நாளைக்கு ஆபரேஷன் பண்ண ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடலாம். எங்க அம்மாக்கு ஆபரேஷன் நடந்துருச்சுன்னா எங்க அம்மா குணமாயிடுவாங்க. எனக்கு எங்க அம்மா சரியாயிட்டாங்கன்னா அதுவே போதும்டா, வேற எதுவுமே வேண்டாம்.
என்னடா சொன்ன? வேற எதுவுமே வேண்டாமா? தேவி கூட வேணாமா உனக்கு?
ஏண்டா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இன்னைக்கு தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். நீ வாயை மூடிட்டு வா. எப்ப பாரு தேவி தேவின்னு, வேற வேலை இல்லை.
அக்கா, சோமண்ண பொண்ணு மலர்வழிக்கு நம்ம கதிரை நிச்சயம் பிடிக்கும். அந்த பொண்ணு பார்த்த உடனே சம்மதம் சொல்லிடு, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா நம்ம கதிரு கல்யாணத்துக்கு ஒத்துக்குவானா?
அவன் ஒத்துக்கிட்டு தாண்டா ஆகணும். அவனுக்கு அம்மா வேணும்னா ஒத்துக்கணும். அவனை ஒத்துக்க வைப்பேன். தம்பி, இன்னிய தேதியை குறிச்சுக்க. இன்னியிலேருந்து அந்த சிதம்பரம் ஒவ்வொரு நாளும் அணுவணுவா சாக போறான். பொண்ணு வாழ்க்கை போயிடுச்சேங்கிறது தான் அவனுக்கு நான் போடுற முதல் வாக்கரிசி.
அம்மா, அம்மா, நான் இப்ப அவரை பார்க்க போறேன். என் கதிரை நான் பார்க்க போறேன். இன்னைக்கு என்னோட கல்யாண நாள். கதிர் என்னை ஏத்துப்பாராம்மா? அவர் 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 ரொம்ப நல்லவருமா. அத்தை கூட ரொம்ப நல்லவங்க. அவங்க நான் உங்க ஊருக்கு போனேன்ல, அப்போ அவங்க என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா? அவங்களுக்கு என் மேல அவ்வளோ ஆசை. ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டயும் இவன் என் மருமக எவ்வளோ சிவப்பா இருக்கா, எவ்வளோ அழகா இருக்கான்னு எவ்வளோ பெருமையா பேசினாங்க தெரியுமா? அவங்களுக்கு தேவினா பிடிக்குமா? அவங்க மருமகளை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ அவங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்காம போயிடுச்சுமா. என்ன வெறுக்கிறாங்க. என் வயித்துல இருக்கிற குழந்தைய அவங்க வெறுக்கிறாங்கம்மா. இந்த குழந்தை என்னமா தப்பு செஞ்சுச்சு? அவங்க மனசு மாறுவாங்களாமா? கதிர் என்ன ஏத்துப்பாரா? நீ நீ அவங்க கிட்ட போய் பேசுறியா, சொல்றியா? பாரதி கூட இல்ல, அவ எனக்கா போய் பேசினா. ஆனா அவங்க அவங்க அவளை கூட திட்டி அனுப்பிட்டாங்களாம். என்னை பத்தி பேசவே கூடாது, அவ இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாமா. நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்? ஏம்மா அவங்க இந்த அளவுக்கு என்ன வெறுக்கணும்? அம்மா, நீ இறந்துட்ட, நீ சாமியா இருக்க. அதே மாதிரிதான் கதிரோட அப்பாவும் சாமி ஆயிட்டாரு, இறந்துட்டாரு. நீ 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 எனக்காக அவர்கிட்ட பேசுறியா?
அவர்கிட்ட பேசினா கண்டிப்பா கதிர்கிட்ட அவர் சொன்னார்னா கதிர் மனசு மாறுவாரு, அவரோட அம்மாவும் மனசு மாறுவாங்க. அவரு என் மாமனார் ரொம்ப நல்லவராமா. ஊருக்கெல்லாம் நிறைய நல்லது செஞ்சிருக்காராம் அவரு. அப்ப எனக்கும் நல்லது செய்வார்ல. அவரு உனக்கு அடையாளம் தெரியாதுல்ல? நான் கூட அவரை பார்த்ததே இல்லம்மா, போட்டோல தான் பார்த்துருக்கேன். செவப்பா உயரமா இருப்பாராம், மீச கூட நல்லா முறுக்கிக்கிட்டு. அவர் பேர் முருகேசன். அவர்கிட்ட போய் நீ பேசுறியாமா? கண்டிப்பா பேசணுமா? அப்படி நீ பேசலன்னா கதிர் என்ன ஏத்துக்க மாட்டாரு. சரி, கதிர் என்ன ஏத்துக்கலன்னா நானும் சேர்த்து சாமி ஆயிடுறேன். அப்புறம் நானே வந்து கதிர் அப்பா கிட்ட பேசிக்கிறேன். இல்ல, நீ என்ன கைவிட மாட்டல்ல? எனக்கு என் அம்மாவை பத்தி நல்லா தெரியும். நீ என்ன கைவிட மாட்ட. நீ நீ எனக்காக போய் அவர்கிட்ட கண்டிப்பா பேசுவ. அம்மா கண்டிப்பா கண்டிப்பா அவரு கதிர்கிட்ட பேசி அவங்க அம்மா கிட்ட பேசி அவங்க ரெண்டு பேரும் மனசு மாறுவாங்க, என்னை ஏத்துப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குமா? நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு என் கல்யாண நாள்மா. நீ கண்டிப்பா என்ன பிளஸ் பண்ணுவேன்னு தெரியும். உன்னை நம்பிதான் நான் அவரை பார்க்க போறேன்.
தேவிச்செல்லம், நீ அழக்கூடாதுடா. தைரியமா போ, நம்பிக்கையோட போ. உன்னை நேர்ல பார்த்ததும் அப்படியே மாப்பிள்ளையோட மனசு உருகி போயிடும். நான் உனக்காக சாமிய வேண்டிக்கிட்டே இருப்பேன், சரியா?
இங்க பாரு, மாப்பிள்ள அவங்க அம்மா என்ன வேணாலும் பேசட்டும், அவங்க எவ்வளவு கோவப்பட்டாலும் படட்டும், ஆனா நீ மட்டும் கோவப்பட்டுடாதடா, அவங்கள எதிர்த்து பேசிடாத. சரியாடா செல்லம்? ஆ தேவி செல்லம், நான் பாரதி கிட்ட எதுவும் சொல்லல. சொன்னா நான் தான் பேசிக்கிட்டு இருக்கல, இப்ப எதுக்கு தேவி அனுப்பி வச்சுங்கன்னு என்ன திட்டுவா. அதான் நான் எதுவுமே சொல்லல. அவகிட்ட மட்டும் இல்ல, யார்கிட்டயுமே நான் சொல்லல. நீயும் சொல்லிடாதடா. தேவிமா, என் மனசுக்கு படுதுடா. என் மனசுக்கு பட்டா அப்படியே நடக்கும். நீ உங்க அம்மாவை கும்பிட்டுருக்கல்ல, கண்டிப்பா நல்லதுதாண்டா நடக்கும். பார்த்து போயிட்டு வாடா செல்லம்.
என்னடா இன்னும் மாமா ரெடியா இல்ல? என்ன மாமா ரெடியா?
ஆ போலாம்.
போலாமா? மா டைம் ஆகுதுமா, போலாமா?
ஆ ஆ ஆ வந்துட்டேன்ப்பா, வந்துட்டேன்.
போலாமா?
ஆ ஆ
போலாமாடா.
ஆ,
கதிரு, என்னப்பா அது இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்க? நல்லா பளிச்சுன்னு கலர் சட்டையா போட்டுட்டு வாயா, போயா.
ஏன் இதுக்கு என்னம்மா, நல்லா தானே இருக்கு.
ம்
அது இல்ல மச்சான், டைரக்டர் மாதிரி வராம ஹீரோ மாதிரி வான்னு சொல்றாங்க. என்னம்மா
எப்பா ஏய், என் மாப்பிள்ளை என்னைக்குமே ஹீரோ தான்ப்பா.
ம்.
சும்மா இருங்க மாமா, கிண்டல் பண்ணாதீங்க.
தம்பி, கதிருக்கு பொண்ணு பார்க்க போறோன்னு சொல்லி நீ எதுவும் உளறி வச்சிடாத, அப்புறம் வரமாட்டான்.
ஆ வாயவே திறக்க மாட்டேன்.
ம்.
இந்த சட்டை ஓகேம்மா?
ஆ ஆ ஆ. தம்பி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஆட்டோ கூட்டிட்டு வந்துரு போ.
ஆ சரிக்கா.
ஆ, இப்பதான் நல்லா இருக்குது. வந்த உடனே நானே திஷ்டி எடுத்துருவேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குமா?
ம், உனக்கு என்னடா தெரியும், நீ சும்மா இரு. கதிரு, நீ வாயா, வாயேன்.
என்னம்மா? எங்க?
ம். ஆ, நல்லா இருக்கு.
என்னமாச்சு உங்களுக்கு இன்னைக்கு?
அக்கா, ஆட்டோ வந்துருச்சு, போலாமா?
ஆ ஆ ம் ம்.
ஆ வாடா
ஆ
போலாமாடா?
உட்கார், போலாமா?
ம் போடா.
எல்லாரும் கிளம்பி எங்க போறாங்க? ஒருவேளை ஆஸ்பத்திரிக்கு போறாங்களோ?